அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். புதிய புயல் மே 25ஆம் தேதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை அதிகாரி ஹேமச்சந்தர் தெரிவித்தார். மத்திய கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய கர்நாடகா கடலோர பகுதிகளில் மே 23ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி கூடும். அத்தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து வடகிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மே 25 அல்லது 26ஆம் தேதி வாக்கில் புயலாக வலுப்பெறக்கூடும். இப்புயலிற்கு இந்திய வானிலை மையம் சக்தி என்று பெயரிட உள்ளது. இப்புயலின் காரணமாக கேரளா, தமிழ்நாடு மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை மே 24ஆம் தேதி துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடகாவில் மே 25ஆம் தேதியும், ஆந்திரா, தெலுங்கானா, ராயல்சீமா உள்ளிட்ட ஒட்டுமொத்த தென் இந்தியாவிலும் மே 28ஆம் தேதிக்குள் தென்மேற்கு பருவமழை துவங்க சாதக சூழல் காணப்படுகிறது என தெரிவித்தார். இதன் காரணமாக தமிழ்நாட்டில் விரைவில் தென்மேற்கு பருவமழை தொடங்க வாய்ப்புள்ளது என வானிலை ஆர்வலர் ஹேமச்சந்தர் தெரிவித்துள்ளார். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.